வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சியுடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு திருமூர்த்தி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறதெல்லாமே அப்பப்போ பார்ப்போம். குறிப்பிட்டு போலீஸ் அதிகாரிகள் மீதோ இல்லை அரசியல்வாதிகள் மீது இல்லை ஏதாவது இதில் ஆஜராகுதுன்னா அதிலிருந்தும் நீதிமன்ற அவமதிப்புகள்லாம் பார்க்குறோம். குறிப்பிட்டு இது எப்போ தொடங்குது சார் நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிற சார்ந்த விஷயங்கள்லாம்?
அதாவது நீதிமன்ற அவமதிப்பு என்பது நீதிபதிகளுக்கு எதிரான அவமதிப்பு அல்ல.
ம்
அந்த நீதி வழங்குகிற நீதி பரிபாலன நடைமுறையில் ஒரு ஊறு விளைவிக்கிறீர்கள் என்று சொன்னால், நீதிமன்றத்தின் தீர்ப்புகளுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்று சொன்னால், நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு, இந்த உத்தரவை நீங்கள் அமுல்படுத்தணும்னு சொல்லியிருக்கு, அதை நீங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் அமுல்படுத்தணும்னு சொல்லியும் அமுல்படுத்தலை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு.
ம் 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 ம்
நீதிமன்ற நடைமுறை உள்ள அந்த வழக்கில் தரப்பினர்களாக இருக்கிறவர்களுக்கு இடையில வர்ற நீதிமன்ற அவமதிப்பு.
ம் ம் ம்
இன்னொரு நீதிமன்ற அவமதிப்பு ரெண்டு இருக்குது, சிவில் கண்டெம்ட்டு, கிரிமினல் கண்டெம்ட்டுன்னு இருக்குது.
கிரிமினல் கண்டெம்ட்.
இந்த நீதிமன்ற அவமதிப்பு என்பது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் 1971 என்பது உயர்நீதிமன்றத்திற்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் மட்டும்தான் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ஓகே. ம்
உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் பதிவு நீதிமன்றமாக கருதப்படுது. கோர்ட் ஆஃப் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
உச்சநீதிமன்றம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு 129க்கு கீழவும், உயர்நீதிமன்றம் உறுப்பு 215இன் கீழவும், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்படுகிற தீர்ப்பு, வழங்கப்படுகிற உத்தரவுகள், நடவடிக்கைகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது.
ம் ம்
இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகும் இதுதான் உச்சநீதிமன்றம் சொன்னது, இதுதான் உயர்நீதிமன்றம் சொன்னதுன்னு நீங்கள் சொல்லலாம்.
எடுத்து பார்க்க முடியும். ம் ம்
எனவே அப்படிப்பட்ட பதிவு நீதிமன்றமாக இருக்கிற உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு ஊறு விளைவிப்பது போல அவமதிப்பது போல நடந்துக்கிட்டா அவர்களை தண்டிப்பதற்கான அதிகாரத்தை இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிறது.
ம் ஓகே. ம் ம்
இப்போ அதிகாரிகள் உதாரணத்துக்கு ஒரு பட்டா 4 வாரத்துக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, கொடுக்கல அப்படின்னா அந்த தாசில்தார் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவதற்கு வழக்கில் தரப்பினராக இருக்கிற மனுதாரர் நேரடியாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு.
ம் ஓகே. ஓகே. ம் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அதை வந்து கடைபிடிக்கலைன்னா நீதிமன்ற அவமதிப்பு.
நீதிமன்ற அவமதிப்பு தாராளமாக.
அது சிவிலில் வருதா கிரிமினலில் வருதா?
அதாவது அதான் கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டில் 2B 2Cயில் 2Bன்னா சிவில் கண்டெம்ட்டுங்கிறாங்க.
ம் ம் ம்
சிவில் கண்டெம்ட்னா நீதிமன்றம் பிறப்பிக்கிற உத்தரவுகள், இடைக்கால உத்தரவுகள், நீதிமன்றத்தில் யாரேனும் ஒருவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, இப்படிப்பட்ட நடைமுறைகளில் வர்றதை சிவில் கண்டெம்ட்டுன்றாங்க.
ஓகே. ம் ஓகே.
கிரிமினல் கண்டெம்ட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்தை பற்றி அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளை பற்றி வார்த்தை மூலமோ எழுத்து மூலமோ சைகையின் மூலமோ அதை அவதூறு செய்கிற வகையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா கிரிமினல் கண்டெம்ட் எடுப்பதற்கான அதிகாரத்தை 2Cக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க.
ம் ஓகே. ம் ம் அது வந்து நீதிபதி உட்பட, நீதிமன்றம்ங்கிறத நீதிபதி உட்படன்னு சொல்லலாம்.
நீதிபதி உட்பட இப்போ நீதிமன்றத்திற்கு உள்ள நீங்கள் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் நடக்கிற பொழுது அந்த நீதிபதிக்கு எதிராக நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அது கிரிமினல் கண்டெம்ட்டில் வரும்.
ஆ ம் ஓகே. ஓகே. ம்.
ரெண்டு, மூன்றாம் தரப்பினரும் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வந்து தொடரலாம்.
ஓகே.
இது வந்து வழக்கு தரப்பில் பார்ட்டியாக இருக்கிறவங்களுக்குள்ள நீதிமன்றத்திற்குள்ளே இருக்கிற நடைமுறை.
ம்.
இப்போ மூன்றாம் தரப்பினர் நீதி பரிபாலன நடைமுறையில் நீதி வழங்கும் அமைப்பு முறைக்கு ஒரு ஊறு விளைவிச்சிருக்குன்னு நினைச்சாங்கன்னா, இப்போ உயர்நீதிமன்றங்களை பொறுத்த மட்டும் ஒரு மூன்றாம் தரப்பினர் அந்த அட்வொகேட் ஜெனரல்கிட்ட மனு கொடுத்து அவர் இந்த விஷயத்தில் நீங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்கலாம்.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
உச்சநீதிமன்றமாக இருந்தால் அட்டார்னி ஜெனரல்கிட்ட மனு கொடுத்து அவர் அதை வந்து ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து அனுமதி கொடுக்குறோன்னு சொன்னால் அதை கோர்ட்டுக்கு ரெஃபர் பண்ணி நீதிமன்ற அவமதிப்பு
ம். நேரடியாக நீதிபதிகள் வந்து அதை வந்து பண்ண முடியாது.
நேரடியாக
மாநிலமோ இல்லை மத்திய அரசில் இருக்கக்கூடிய தலைமை வழக்கறிஞர்கள்கிட்ட அனுமதி கேட்கணுமா?
அது மூன்றாம் தரப்பினர்.
ஓகே.
நான் தான் சொன்ன நீதிமன்றத்திற்குள்ளே நடக்கிற நடைமுறைகளில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் நேரடியாக கேட்கலாம்.
இல்லை. ம். ம்.
மூன்றாம் தரப்பினர் நீதிமன்றத்திற்கு வெளியே இருக்கிறவர்களும் நீதியின் பால்பட்டு நீதியின் மேல் அக்கறை கொண்டவர்களாக இருந்து இந்த நீதித்துறை அமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் கொடுக்கிற மனுவுக்கு அட்வொகேட் ஜெனரல் அங்கே அட்டார்னி ஜெனரல்கிட்ட பெர்மிஷன் அனுமதி வாங்கி கொண்டு தான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர முடியும்.
அப்பால். ம். ஓகே. ம். ம். வழக்குக்கே தொடர்பே இல்லாமல் பொது வெளியில் வந்து நீதிமன்றத்தையோ நீதிபதிகளையோ பேசுகிறவங்கிறது வந்து அதுவும் சூமோட்டோவாக எடுத்துக்க முடியுமா? அது
அதுதான் சொன்னேன் நான், ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கு. ம்.
அவர்கள் வந்து தன்னிச்சையாகவும் எடுக்கலாம், அல்லது வழக்கில் தரப்பினர்களாக இருக்கிறவர்களும் இது பண்ணலாம்.
ம்.
பொதுவெளியில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பேச்சுரிமை எழுத்துரிமை இந்திய அரசமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகளில் சுதந்திர உரிமைகளில் ஆர்டிகல் 19(1)(a) கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை.
ஆமாம். ம். ஓகே. ம்.
ஆனால் அந்த உரிமைக்கு 8 நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள். அந்த 8 நிபந்தனைகளில் ஒரு நிபந்தனையாக இருக்கிறது நீதிமன்ற அவமதிப்பு.
அவமதிப்பு. ம்.
ஏன்னா நீதியையும் நீதியை வழங்குகிற நீதி பரிபாலன முறையையும் காப்பாற்றுவதற்காக இந்த கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. எனவே அந்த கட்டுப்பாட்டை மீறி நான் என்னுடைய பேச்சுரிமையை எழுத்துரிமையை செயல்படுத்துவேன் என்று சொன்னால் அந்த கட்டுப்பாட்டை மீறியதாக அமையும்.
ம். ஓகே. ம். ஓகே.
அந்த கட்டுப்பாட்டை மீறுகிற பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக அது தொடரப்படும்.
1971 கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் படி அந்த காலகட்டங்களில் தான் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்குறாங்களா? HN Sanyal committee.
ஆமாம், அதாவது வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த இடத்துலையும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்வதற்காகவோ அல்லது அது எப்படி வந்து ஃபாலோ பண்ணணும் என்கிற நடைமுறை விரிவிக்கப்படலை, அந்த இது வந்து சொல்லப்படலை.
ம். ப்ரொசீஜர் இல்லை. ம். ஓகே.
ஆனால் நான் சொன்ன 129ம் 215க்கு கீழே ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டும் என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனால் இதற்காக ஒரு நடைமுறை வந்து வேணும், ஒரு சட்டம் வேண்டும் என்பதற்காக அந்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்ட் 1971 கொண்டு வரப்பட்டது.
ம்.
அதில் சிவில் கண்டெம்ப்ட்னா என்ன, கிரிமினல் கண்டெம்ப்ட்னா என்ன, உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்துக்கு கீழமை நீதிமன்றங்களையும் வந்து தண்டிப்பதற்கான அதிகாரம் என்ன, எப்படிப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற நடைமுறைகள்லாம் அந்த சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது.
கண்டெம்ட்னா என்ன? ம். ஓகே. ம். காலகட்டங்கள்லாம் வருது. அதன் பிறகு பல்வேறு வழக்குகளில் வந்து முக்கியமான ஜட்ஜ்மெண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. 1973, 88, 2020, இப்போ 2025 சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்குமே வந்து ஒரு மிக முக்கியமான கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டு, அதை எப்படி வந்து பனிஷ் பண்ணணும் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் என்ன சார் சொல்லுது?
அதாவது பொதுவாக நீதிமன்றமும் நீதிபதிகளும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, விமர்சனத்திற்கு உட்பட்டவர்கள் தான்.
ம்.
ஆனால் அந்த விமர்சனம் எப்படி இருக்கணும்னா உண்மையின் பால் இருக்கணும், நேர்மையின் பால் இருக்கணும், நியாயத்தின் பால் இருக்கணும், ஆதாரம் இருக்கணும்.
ம். ஓகே. ம். ஓகே.
இதெல்லாம் இல்லைன்னா அது அவதூறாக மாறும்.
ம்.
இதெல்லாம் இருந்தால், ஏன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்டில் ட்ரூத் is the defence அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மைதான் உங்களுக்கான எதிர்வாதமாக இருக்க முடியும்.
ம்.
அந்த உண்மையின் பால் நீங்கள் விமர்சித்தீர்கள் என்று சொன்னால் அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக வராது.
ஓகே.
தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் மேலே நீதி கெட்டது யாரால் என்று பேசினார், அவர் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது.
ம்.
அதே போல் கேரளாவில் EMS Namboodiripad அவர் வந்து வர்க்க ரீதியாக நீதிமன்றங்கள் செயல்படுகிறார்கள், ஏழைகளுக்கு இங்கே வந்து நீதியே கிடைக்கலன்னு பேசினார், அதற்காக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது.
ம். தோற்கப்பட்டது. ம்.
சிவசங்கர்னு ஒரு சட்டத்துறை அமைச்சர் இருந்தார். அவர் வந்து ஹைதராபாத்தில் நடந்த ஒரு பார் கவுன்சில் மீட்டிங்கில் வழக்கறிஞர்கள் அமைப்பு நடத்திய ஒரு கூட்டத்தில் நீதிமன்றங்கள் வந்து ஏழைகளின் வழக்கை எடுக்கிறதுல தயங்குறாங்க அப்படின்னு பேசினார்.
ம். ஓகே.
எனவே இதற்கெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்ட பொழுது அந்த சிவசங்கர் கேஸில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லாவற்றுக்கும் நீங்கள் வந்து நீதிமன்ற அவமதிப்பு தொடருவது என்பது சரியாக இருக்காது.
ம். ஓகே. ம்.
இந்திய நாடு ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தில் அவர்கள் கருத்துக்களை சொல்லுவதற்கும் குறிப்பிட்ட விமர்சனத்தை நேர்மையாக சொல்கிறதுக்கும் உரிமை இருக்கே தவிர இதிலெல்லாம் நீங்கள் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்றதில் நாங்கள் ஒத்துக்கலை அப்படின்னு வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க 88.
ஓகே. ம். ம். 1988 அந்த வழக்கு. ம்.
பொதுவாக நீதிமன்றம் நீதிபதிகள் குறித்து நேர்மையாக உண்மையாக நீங்கள் விமர்சனம் செய்தீர்கள் என்று சொன்னால் அது நீதிமன்ற அவமதிப்புக்குள்ளே வராது அப்படின்னு தான் நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு.
ஓகே. இப்போ 2025 சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் இதே மாதிரியான வழக்கெல்லாம் வருது. ஸோ அந்த எப்படி அதை வந்து டிஃபைன் பண்ணுறாங்க அடுத்தடுத்த கட்டங்களை? நீங்கள் சொன்ன மாதிரி பெரியார் தொடர்பாகவோ இல்லை நம்பூதிரிபட் தொடர்பான வழக்குகள்லாம் 1950கள், 60கள், 70கள் காலகட்டங்களில். அதன் பிறகுதான் இதனுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் வந்து வருது. 2020ஆம் ஆண்டு பிரசாந்த் பூஷன் மீதும் இந்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் வருது. எப்படி அணுகுறாங்க? அந்த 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 மோடு மாறி இருக்கா?
அதாவது இப்பொழுது அதான் நான் சொன்னேன், நீதிபதிகள் தனக்கான அவமதிப்பாக கருத முடியாது. இது வந்து நீதி பரிபாலன முறைக்கான அவமதிப்பாக கருதணும்.
ம். ம்.
சில நேரங்களில் தனிப்பட்ட முறையில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக எடுத்துக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இதனுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், நீதி வழங்குகிற அந்த அமைப்பு முறைக்கு ஊறு விளைவிச்சிடக்கூடாது.
ம்.
அது சுதந்திரமாக இயங்கணும்.
ஓகே.
அதுக்கு வந்து யாரும் கட்டுப்பாடு விதிக்க முடியாது.
ம்.
யாரும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிற எண்ணத்தையும் கொண்டு வரக்கூடாது. இது மக்களுக்காக இயங்குகிற அமைப்பு, உரிமைகளை காப்பதற்காக, அரசமைப்பு சட்டத்தை காப்பதற்காக இயங்குகிற அமைப்பு.
ம். ம்.
இந்த அமைப்பின் தன்னிச்சையான அதிகாரத்திற்குள்ளேயும் சுதந்திரமாக இயங்குகிற முறைக்குள்ளேயும் எந்த விதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
ஆனால் தனிப்பட்ட முறையில் எடுக்கிற பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எடுக்க முடியாது, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, அந்த விமர்சனமும் உண்மையின்பால் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் வந்து பொருட்படுத்தவே கூடாது அப்படின்னு தான் நீதிமன்ற தீர்ப்புகள் கொடுக்கப்படுகிறது.
ம். முடியாது. ம். ஓகே. இப்போ உச்சநீதிமன்றத்தில் வந்து தலைமை நீதிபதி மீது காலணி வீசக்கூடிய சம்பவம்லாம் நடந்துச்சு. இப்போ அதை நம்ம எப்படி பிரித்து பார்க்குறதப்போ அதுவும் வந்து இதுக்குள்ளே வருதா?
இல்லை, ஆமாம், கட்டாயமாக. அதான் நான் தான் சொன்னேன், நீதிமன்ற நடவடிக்கைகளுக்குள்ளாக நீதிமன்றத்திற்குள்ளாக நீதி பரிபாலனம் செய்யும் பொழுது ஏற்பட்ட இடையூறு இது.
ம்.
நீங்கள் வந்து நான் தான் சொன்னேன், நீதிபதிகளுக்கு எதிராக இதை பார்க்க முடியாது.
ஓகே.
நீதித்துறையினுடைய உச்சபட்ச அமைப்பாக இருக்கிற தலைமை நீதிமன்றமாக இருக்கிற இந்தியாவை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட உத்தரவுகள் நாட்டினுடைய சட்டம்.
ம். ம்.
அப்படி இருக்கிற தலைமை நீதிபதி அறையில் நடப்பதை நீங்கள் வெறும் தலைமை நீதிபதிக்கு எதிரான அவமதிப்பாக பார்க்க முடியாது.
ஓகே. ம்.
இது வந்து இந்தியாவினுடைய உச்சபட்ச தலைமை நீதிமன்றத்திற்கு எதிரான அவமதிப்பாக தான் பார்க்க முடியும்.
ஓகே.
அவர் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பெருந்தன்மையாக நடவடிக்கை கூடாது என்று சொல்லிவிட்டார்.
ம்.
ஆனால் உச்ச நீதிமன்றம் உங்களுடைய இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இப்படி ஒன்று நடந்திருக்கு என்று சொன்னால் அதை ரொம்ப தீவிரமாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஏன்னா அதை செய்த நபர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நான் கடவுள் உத்தரவிட்டதால் இது போல் நடந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார்.
ம். ம்.
நடந்து கொண்டதை நான் வந்து தெரியாமல் செஞ்சிட்டேன், இல்லை நான் வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்லாம் அவர் ஒன்றும் சொல்லலை.
மன்னிப்பு கேட்றேன். ம்.
தைரியமாக மத நம்பிக்கையின் பெயரால் நான் நீதித்துறையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிட முடியும், அல்லது மத நம்பிக்கையின் பெயரால் நான் செய்த தவறிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும் என்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்கல்ல, அதை நீங்கள் வந்து சீரியஸாக எடுத்துக்கணும்.
ம்.
அதை தான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் ஆக்டு சொல்லுது.
ஓகே. என்ன ப்ராசஸ் இப்போ கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு வரும்போது அந்த நடவடிக்கை என்னெல்லாம் ஃபஸ்ட்டு அதை அப்சர்வ் பண்ணுவாங்க, என்ன ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல?
அதாவது அதான் நான் சொன்ன, உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் அந்த நீதிபதியே சுமோட்டோவாக கண்டெம்ட் எடுக்கலாம்.
ஓகே. ஆ.
இன்னொன்று, ஏதாவது ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, அந்த உத்தரவு மீறினா அவமதிப்பு வழக்கு எடுக்கலாம்.
இதுதான். ம்.
அல்லது அவர் வந்து ஒரு அண்டர்டேக்கிங் கொடுத்துருக்கிறாரு, அந்த அண்டர்டேக்கிங்கை மீறுகிறார் என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்கலாம்.
ம். இல்லை, இப்போ மற்ற வழக்குகள் மாதிரி ப்ராசஸ் இருக்கா? ரொம்ப ரொம்ப நாள் நீண்டுட்டு போகுமான்னு கேட்குறேன்.
இருக்குது, ப்ராசஸ் இருக்குது. அதாவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ஸ் அப்படின்னாவே நீங்கள் யார் நீதிமன்றத்தை அவமதித்தார்கள் அல்லது எந்த உத்தரவு மீறப்பட்டிருக்கிறது என்பதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
அந்த வாய்ப்பு கொடுப்பதற்கு பதிலாக இப்போ சூமோட்டோவாக எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிறு காலனி விஷய விவகாரத்திலேயே நீங்கள் தண்டிக்கணும்னா இந்திய அமைப்பு சட்டமுறையில் தண்டிப்பதற்கு முன்பு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
விவகாரம். ஆமாம். ம்.
அந்த வாய்ப்பு வந்து கொடுக்குற பொழுது அவர் அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்.
ஓகே. ம்.
அந்த விளக்கம் ஏற்கக்கூடியதான வகையில் இருக்கிறதா, சட்டப்படி அனுமதிக்கக்கூடிய வகையில் இருந்தால் அதை நீங்கள் ஏற்றுக்கணும், இல்லைன்னா அவரை வந்து தண்டிக்கலாம்.
Okay okay ஓகே
எனவே அந்த அமைப்பு முறையில் வாய்ப்பை கொடுப்பதற்கு தான் இந்த ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட் இருக்குது.
ஓகே
இந்த மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு செஞ்சுருக்கீங்க, நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க, உங்கள் மேலே நாங்கள் வந்து இதை இனிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
okay அப்படிங்கிறது.
அப்போ அவர் ஒரு விளக்கத்தை கொடுப்பார். அதனால் இதற்கான ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட் செட் ஆஃப் ப்ரொசீஜர்ஸை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. இந்த கோர்ட் ஆஃப் ரெக்கார்டு அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க அரசியலமைப்பு சட்டத்தில்?
அரசியலமைப்பு சட்டத்தில் அதுதான் கோர்ட் ஆஃப் ரெக்கார்டு என்பது உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும், அதான் ஆர்டிகல் 129 215ன்னு சொன்னேன்.
ம். ஓகே.
அதில் நடக்கிற அனைத்து நடவடிக்கைகளுமே பதிவு செய்யப்படுவதாக இருக்கும்.
படம். ஓகே.
பதிவுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ 1970ல் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளை 2025ல் 55 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் பேசுகிறீங்க.
ரெஃபர் பண்ணுறோம். ம் ம்.
இன்றைக்கி கொடுக்குற தீர்ப்பு இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நீதிமன்ற அமைப்பு முறை இருந்தால் நீங்கள் வந்து மேற்கோள் காட்டலாம்.
ஓகே.
எனவே எல்லாமே பதிவு செய்யப்படுது. அப்படிப்பட்ட பதிவு செய்யப்படுகிற நீதிமன்ற அமைப்பு முறையில் ஊறு விளைவிச்சா அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்கு உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் அதிகாரம் இருக்குது.
சரி.
கீழமை நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நேரடியான அதிகாரம் கொடுக்கப்படலை.
அதிகாரம் இல்லை. ஓகே. இறுதியாக தண்டனைங்கிறது என்ன பொருந்தும் சார்? ஒவ்வொரு வழக்குகளுக்கும் வேறுபடுமா?
ஆமாம், அதாவது அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து அவர் எப்படி சிவில் கண்டெம்ட்டா கிரிமினல் கண்டெம்ட்டா உத்தரவின் நிலையை பொறுத்து மாறுபடும்.
ம். அதை பொறுத்து. ஓகே சார். இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. அரங்கத்து வந்து பல விஷயங்கள் ரொம்ப நன்றி சார்.